1977ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் பட்டின பிரவேசம். இந்த படத்திற்கு இயக்குனர் பாலச்சந்தர் அவர்கள் ஒரு பாடலுக்காக பாடலின் சுச்சுவேஷனை MSV அவர்களிடம் சொல்கிறார். அதற்கு MSV அவர்கள் ஒரு மெட்டை அமைக்கிறார். அந்த மெட்டு லா லா என்று மெட்டை அமைக்கிறார். இந்த மெட்டிற்கு பாடல் எழுத கவிஞர் kannadhasan அவர்கள் வருகிறார். MSVயிடம் மெட்டு என்ன என்று கவிஞர் kannadhasan அவர்கள் கேட்கிறார். அதற்கு MSVயோ லா லா என்று கூறுகிறார். இதற்கு kannadhasan அவர்கள் எத்தனை லா, இதற்கு எப்படி பாடல் எழுதுவது என்று கூறியிருக்கிறார். அதற்கு MSV அவர்கள் என்ன கவிஞரை, இதற்கு கூட பாடல் எழுத முடியவில்லை என்றால் என்ன கவிஞர் என்று உசுப்பேத்தி விடுகிறார். உடனே கோவப்பட்ட kannadhasan அவர்கள் பாடல் முழுவதும் லா லா என்று வருமாறு எழுதி கொடுக்கிறார். இதை MSV அவர்களே ஒரு நிகழ்ச்சியில் கூறியுள்ளார். என்ன இருந்தாலும் கவிஞர் கவிஞர்தான். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் சுவாரஸ்யமான தகவல் உங்களை வந்து சேர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.